அனைவருக்கும் அன்பு வணக்கம். kubendhratv வழங்கும் சிங்கார வேலனின் ஒரு பக்தனின் கதை. இந்த கதை ஜோதிடம் சார்ந்த கதை. இந்த கதையினுடைய தொடரில் வள்ளியுடைய அம்மா, அதாவது குருநாதனுடைய அம்மா, மேட்டுப்பட்டியிலிருந்து ஒரு ஜாதகம் வந்திருக்கு. அந்த ஊர்க்காரங்க சொந்தக்காரங்க கோயிலுக்கு வந்து வள்ளியுடைய அம்மாவையும் கோயிலில் சந்தித்து, உங்கள் பையன் குருநாதருக்கு எங்கள் பொண்ணு ஜாதகத்தை கொடுக்குறோம், நீங்களும் பேசி பொருத்தமெல்லாம் பார்த்து வைங்க, அப்புறம் கொஞ்சம் பேச்சுவார்த்தை எல்லாம் அதுக்கு தகுந்த மாதிரி குடும்ப சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி பேச்சுவார்த்தையை ஆரம்பிப்போம், முயற்சியை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போக அந்த ஜாதகத்தை வாங்கி வீட்டுக்கு வர்றான். வீட்டுக்கு வந்து தன்னுடைய கணவன்கிட்டையும் அந்த விஷயத்தை பகிர்ந்துக்கிறாங்க. நாளைக்கு காலையில் ஜோதிடரை போய் பார்ப்போம் ரெண்டு பேரும், குருநாதரனுடைய நம்ம பையனுடைய ஜாதகமும் மேட்டுப்பட்டியிலேருந்து ஜா வாங்கி வந்த அந்த ஜாதகம் பொருத்தமெல்லாம் எப்படி இருக்குது, கல்யாண பொருத்தம் நல்லா இருக்கா, ஜாதக பொருத்தம் நல்லா இருக்கா, திருமண தோஷமெல்லாம் ஏதாவது இருக்காங்கிறத அலசி அரைஞ்சு பார்த்து ஒரு முடிவு எடுத்து வைப்போம் அப்படின்னு நானும் சொல்லி ஜாதகத்தை வாங்கிட்டு வந்திருக்கேன். நாளைக்கு காலையில் நம்ம ஜோதிடரை போய் பார்ப்போம்னு சொல்ல, சரி சரி ஜாதகத்தை பத்திரமா வெய்யி, நானும் ஒரு ஜாதகத்தை பார்த்து வச்சுருக்கேன், உன்னோட ஜாதகம் உன் கையால் வாங்கின ஜாதகத்தையும் பார்த்து வைப்போம், இறைவன் யாருக்கு யார் யாருக்கு எப்படி என்னங்கிறத அது ஆண்டவன் வழிகாட்டுவான், அவன் கையில் தான் இருக்குது, எல்லாம் முருகப்பெருமானுடைய நல்லருளால் திருமணம் நடக்கும். சரி ஜாதகத்தை பத்திரமா எடுத்து வை, காலையில் நம்ம குளிச்சுட்டு ஜோதிடரை போய் பார்ப்போம் அப்படின்ட்டு குருநாதருடைய அப்பாவும் சொல்ல அந்த ஜாதகத்தை சாமி படத்துக்கு முன்னாடி வச்சு வழிபாடு செய்கிறான். நாளைக்கு காலையில் ஜாதகத்தை எடுத்துகிட்டு போகிறோம், நான் வாங்கிட்டு வந்த ஜாதகமே நல்ல பொருத்தமாக இருக்கணும் அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணு முருகா, எனக்கு அவங்க ஃபேமிலியெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்குது, மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்ல, சரி நான் சொன்னதுக்காக அப்படின்னு இல்லை, எங்கள் வீட்டுக்காரரும் ஜாதகத்தை பார்த்துருக்காரு, போதா குறைக்கு சென்னையில் இருக்கக்கூடிய என் பொண்ணும் தான் அண்ணனுக்கு ஜாதகம் பார்க்குறேன்னு சொல்லியிருக்காப்புல. இப்படி பல பேர் ஜாதகத்தை முயற்சி பண்ணுறாங்க. அதில் எந்த ஜாதகம் அவனுக்கு விதி அமைப்பு பிரகாரம் வருதோ அதை நீயே பார்த்து தேர்வு செஞ்சு கல்யாணம் வரைக்கும் தங்கு தடை இல்லாமல் நல்லபடியாக வரணும்னு ஆசீர்வாதம் பண்ணு முருகான்னு முருகன்கிட்ட வேண்டிக்கிறான். வேண்டிக்கிட்டு அந்த நாள் சாப்பிட்டு படுத்து தூங்குறாப்புல. தூங்கும் போதும் அதே ஞாபகம், நாளைக்கு காலையில் ஜோதிடரை போய் பார்க்க போகிறோம், ஜாதக பொறுத்து நல்லா வந்துடணும், திருமணத்துக்கு எந்த தங்கு தடை இல்லாமல் இருக்கணும், நமக்கு நாம் தேர்ந்தெடுத்த ஜாதகமே வந்ததுன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், கோயிலில் அவங்க உறவினர்கள் வந்து நமக்கு மரியாதையாக மதிப்பு அளித்து கொடுத்துட்டு போயிருக்காங்க, நமக்கும் வந்து மனசுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அவங்களுக்கும் தகவல் சொல்லி அனுப்பலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டே அப்படியே தூங்கிட்டு இருக்காப்புல. காலையில் எழுந்திரிச்சு வழக்கமாக நல்லா குளிச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் மாட்டிக்கிட்டு சாமியை கும்பிட்டு சாப்பிட்டுட்டு அங்கேருந்து தன் கண கணவனோட ஜாதகம் பார்க்குறதுக்காக கிளம்புறாங்க. கணவன் மனைவி ரெண்டு பேரும் மேட்டுப்பட்டியிலேருந்து வந்த ஜாதகத்தை எடுத்துகிட்டு அங்கே போகிறாங்க. அங்கே போய் ஜோதிடரை, குடும்ப ஜோதிடர் ஆஃபீஸுக்கு வீட்டுக்கு போனோடனே ஜோதிடர் சொல்கிறாரு, ஐயா நேற்றான ஜாதகம் பார்த்தீங்க, மறுபடியும் அந்த ஜாதகத்தில் ஏதாவது சந்தேகம் இருக்கா? நான் தான் தெளிவாக சொல்கிறேன், நீங்கள் தரகர் அனுப்பிச்ச உங்கள் ஜாதகம் பையனுக்கு ரொம்ப பொருத்தமாக இருக்குது, கல்யாணம் தேதி குறிச்சிங்கன்னா திருமணத்துக்கே போகலாம், நீங்கள் தான் ஒரு ஆறு மாதம் ஆகட்டும்னு சொன்னீங்களே அப்படின்னு நான் தான் நேற்று சொல்லி அனுப்பிச்சேனே, வேறு ஏதாவது ஜாதகத்தில் சந்தேகம் இருக்கா? போத குறைக்கி வீட்டு வீட்டுக்காரங்களையும் மனைவியும் அழைச்சிட்டு வந்திருக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, ஏம்மா நல்லா இருக்கியா, சந்தோஷமாக இருக்கிறியா, சௌக்கியமாக இருக்கியா அப்படின்னு ஜோதிடர்னு கேட்க, அதுக்கு அந்த அம்மா சொல்கிறாங்க, இல்லை வீட்டுக்காரர் நேற்று ஜாதகம் பார்த்தது வந்து அது ஒரு ஜாதகம்தான், அது கல்யாண தரகர் மூலியமாக வந்தது, பொருத்தமெல்லாம் இருக்குதுன்னு சொன்னீங்க, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. இதே நேரத்தில் எங்களுக்கு தெரிஞ்ச உறவினர் மேட்டுப்பட்டியிலேருந்து ஜாதகத்தை கொடுத்துட்ருக்காங்க, இந்த ஜாதகத்தையும் பார்ப்போமே அப்படின்ட்டு தான் நான் வீட்டுக்காரோட வந்திருக்கேன். இந்த ஜாதகம் பாருங்கள், என் பையனுடைய ஜாதகம், குருநாதரோட ஜாதகங்களும் பாருங்கள், எப்படி பொருத்தம் இருக்குது, என்ன கல்யாணம் பொருத்தம் இருக்கா, திருமணத்தை நோக்கி போகலாமா என்னங்கிறத பார்த்து நீ சொல்லுங்கன்னு சொல்கிறாப்புல. சரி அப்படின்ட்டு ரெண்டு பேர்த்து ஜாதகத்தையும் பார்த்து கணிச்சு திருமண பொருத்தத்தில் பத்து பொருத்தத்தில் எத்தனை பொருத்தம் இருக்குது, இல்லை கல்யாணத்துக்கான அது முக்கியமான அந்த அஞ்சு பொருத்தம் இருக்கா, தின பொருத்தம், அப்புறம் கண பொருத்தம், ராசி பொருத்தம், ராசியாதி பொருத்தம், ரச்சி பொருத்தம், இதெல்லாம் நல்லா இருக்கான்னு முக்கியமான பொருத்தங்கள்லாம் இருக்கான்னு பார்க்கும்போது எல்லாம் அற்புதமாக பொருத்தம் வருது. அப்புறம் ஜாதக பொருத்தமெல்லாம் இருக்கா, எதிர்காலத்தில் நல்ல யோக திசையெல்லாம் இருக்கா, ராகுக்கு எது தோஷம், செவ்வாய் தோஷமெல்லாம் கரெக்டாக மேட்ச் ஆகுதா, தோஷம் இல்லாத ஜாதகம், பையனுக்கு ஜோ தோஷமெல்லாம் இல்லை, அந்த பொண்ணுக்கும் தோஷம் இல்லாத ஜாதகமாக இருக்கா அப்படின்லாம் பார்க்குறாங்க. பார்த்து ஜோதிடரெல்லாம் பார்த்து நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, இந்த ஜாதகம் ரொம்ப அருமையாக இருக்குது, அதனால் வந்து நீங்கள் நல்ல நேரம் பார்த்தா சொன்னீங்கன்னா எந்த தேதியில் எந்த மாதத்தில் கல்யாணமோ நான் தேதியும் குறித்து கொடுத்துருவேன், பொண்ணு ஜாதகம் ரொம்ப பொருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாப்புல. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஜோதிடரே, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. வர ஜாதகமெல்லாம் நல்லா சாதகமாக தான் வருதுங்கிறது சந்தோஷமாக தான் இருக்குது. சரி, அதனால் ஒரு நாலு ஜாதகத்தை பார்த்து வைப்போம், அப்புறம் ஒரு ரெண்டு மாதம் போனோடனே கல்யாணம் பேச்சுவார்த்தையை ஆரம்பிக்கலாம் அப்படின்ட்டு தான் வந்தோடனே, சரி இந்த ஜாதகம் நல்லா தான் இருக்குது, நீ தைரியமாக போய் பொண்ணு வீட்டில் பேச்சுவார்த்தையை ஆரம்பிங்கன்னு சொல்லி அனுப்புகிறாப்புல. சரி, அந்த ஜாதகத்தை எடுத்துகிட்டு வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்தோடனே சாமி படத்து மேலே வச்சு murugan ஐ வழிபாடு செய்கிறாப்புல. முருகா நல்லருள் காட்டுன, அவங்க மேட்டுப்பட்டியிலேருந்து உறவினர் வந்த ஜாதகமும் நல்லா தான் இருக்குது, அவங்களுக்கு நான் ஃபோன் பண்ணி தகவல் சொல்லிடுறேன், இன்றைக்கி நல்ல நாளாக இருக்குது அப்படின்னு muruganகிட்ட வேண்டிட்டு சரி அப்படின்ட்டு தன் கணவன்கிட்டையும் ரொம்ப மகிழ்ச்சியாக சந்தோஷமாக அதை பகிர்ந்துக்கிறாப்புல. திடீர்னு சென்னையிலேருந்து வள்ளி ஃபோன் பண்ணுறாப்புல. சரி, தன் மக ஃபோன் பண்ணுறாளே அப்படின்னு ஃபோன் எடுத்து பார்த்துட்டு, வள்ளி நல்ல வேளை நானே ஃபோன் பண்ணலான்னு நினச்சேன், ஒரு முக்கியமான சந்தோஷம் உனக்கு சொல்லலான்ட்டு இருந்தேன். மேட்டுப்பட்டியிலேருந்து ஒரு ஜாதகம் வந்தது, அப்பாவை கூட்டிகிட்டு ஜோதிடரை போய் பார்த்தேன், பொருத்தம்னா பொருத்தம் அப்படி இருக்குதாம்மா குருநாதனுக்கு கொன்னனுக்கு, அதனால் இந்த ஜாதகத்தையும் நாங்கள் பார்த்து வச்சுருக்கோம், மேட்டுப்பட்டி சொந்த பந்தத்திலையெல்லாம் சொல்லி வைக்கிறோம். அப்புறம் வந்து குருநாதன் கல்யாணத்துக்கு சரின்னு சொல்லிட்டான்னா மற்ற வேலையெல்லாம் தடபுடலாம் ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற சந்தோஷத்தில் தான் உங்கள்கிட்ட சொல்லலாம்னு நினச்சேன். அது என்னமோ பாரு ஃபோனு உங்கள்கிட்டருந்து வந்துருச்சு அப்படின்னு சொல்ல, அதுக்கு அங்கே வள்ளி சென்னையிலேருந்து சொல்கிறா, இல்லை அதெல்லாம் நீங்கள் சொன்னதெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது, இருந்தாலும் நான் ஒரு சந்தோஷமான காரியம் சொல்கிறேன். நேற்று சென்னையில் நம்ம வடபழனி பக்கத்தில் நம்ம சொந்தக்காரங்க இருக்காங்க, நம்ம கடைக்கு வந்தாங்க, எல்லா டீட்டெயிலையும் சொன்னாங்க. உங்கள் அண்ணனுக்கு வந்து பொண்ணு ஜாதகம் இருக்குது, எங்களுக்கு தெரிஞ்ச ரிலேஷனு அப்படின்ட்டு ரெண்டு நாளைக்கு முன்னாலே கேட்டுட்டு போனாங்க. நான் அந்த ஜோதிடர்கிட்ட திருமண தகவல் மையத்தில் சொல்லியிருந்தேனே, அங்கே விசாரித்து அது மூலியமாக வந்தது. சரி அப்படின்ட்டு நேற்று நானும் வீட்டுக்காரருமே அவங்க வீட்டில் போய் நல்லா பார்த்து விசாரிச்சுட்டு வந்திருக்கோம். அவங்களும் ஜாதகத்தை கொடுத்துட்ருக்காங்க. ஜாதகத்தை நாங்கள் சென்னையிலேயே ஜோதிடரை வச்சு பார்த்துட்டோம், நான் ஜாதகமெல்லாம் நல்லா தான் இருக்குது, எதுக்கும் ஜாதகத்தை நான் ஃபோனில் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி வைக்கிறேன், நீங்கள் ஜாதகத்தை எடுத்துகிட்டு அப்பா நீங்களும் ரெண்டு பேரும் போய் முறையாக ஜாதகத்தை உங்கள் ஜோதிடர்கிட்ட ஊரில் இருக்கிற ஜோதிடர்கிட்ட கேட்டுக்குங்க. கேட்டுக்கிட்டு நீங்கள் ரெடின்னு சொன்னீங்கன்னா சென்னையிலேயே அண்ணனுக்கு பொண்ணு வீட்டில் ஓகேங்கிற அளவுக்கு பேசி வச்சுட்டேன் அப்படின்னு சொல்ல, அடடா இதுவும் வந்து சந்தோஷமான விஷயந்தான், நீ பண்ண முயற்சியும் சரியாக தான் இருக்கு, எதுக்கும் ஜாதகத்தை அனுப்பிச்சி வை வாட்ஸ்அப்பில், நாங்கள் மறுபடியும் நான் அவருக்கு கூட்டிகிட்டு ஜோதிடரை போய் பார்த்து அந்த ஜாதகத்துமெல்லாம் பொருத்தமெல்லாம் இருக்கான்னு நானும் முறையாக பார்த்து வச்சுக்கிறேன் ஒரு தடவை அப்படின்னு சொல்ல, அடடா முக்கனியும் வச்ச மாதிரி பலா வாழை மான்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி மூணு ஜாதகமும் மூணு சொந்த பந்தமும் நல்லா அற்புதமாக இருக்கும் போல் இருக்குது. அதனால் குருபலன் கூடிருச்சு, இந்த வருஷம் திருமணம் நடக்குன்னு சொல்கிறாங்க. அதனால் குருநாதனுக்கு கல்யாண நேரம் நெருங்குதுன்னு நினைக்கிறேன், எதுக்கும் நம்ம வந்து முன்னேற்பாடுகளை எல்லாம் சரி பண்ணி வைப்போங்கிற ஒரு சந்தோஷத்தில் வீட்டில் கலகலப்பாக இருக்காங்க. அப்படியே போயிட்டுருக்கும்போது குருநாதன் வீட்டில் என்ன பேச்சுவார்த்தை நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் கண்டுக்காமல் வேலைக்கு போகிறது, வேலை செய்கிறது, வீட்டுக்கு வர்றது, அப்புறம் ஆஃபீஸுக்கு போகிறது. ஆஃபீஸுக்கு போயிட்டு ஒரு ஆறு மாதம் கழிச்சு தொழிலை நல்லா கற்றுக்கிட்டு ஒரு முதலாளி ஸ்தானத்துக்கு தொழிலை நிறுவனத்தை முன்னேற்றலான்னு எதிர்காலத்தை பற்றியே சிந்திச்சிட்ருக்காங்க. குருநாதருக்கு அவ்வளோ சிந்தனை இருந்தாலும் அங்கே ஒரு சொந்தக்கார பொண்ணு, வெற்றிவேலுடைய பொண்ணு சிவகாமி, அது அவங்க அப்பாவை பார்த்து டீ கடையில் பார்த்துட்டு சொல்லிட்டு போனதுனால எல்லா பொண்ணுங்களையும் பா நார்மலாக பார்த்தாலும் சிவகாமி பார்க்கும்போது சொந்தக்கார பொண்ணாச்சே அப்படிங்கிற மாதிரி ஒரு மனசுக்குள்ளே ஒரு உறுத்தல், அப்படியே பார்க்காத பார்வையாக ஒரு காதல் பார்வையாக அப்படியே பார்த்துட்டு வர்றதை சிவகாமியும் நல்லா உணர்ந்துக்கிறான். சரி அப்படின்ட்டு சென்னையிலேருந்து ஃபோன் வருது, தங்கச்சி ஃபோன் பண்ணுறாப்புல, அண்ணா நான் உனக்கு ஒரு பொண்ணு பார்த்து வச்சுருக்கேன் சென்னையில், ரிலேஷன் வீட்டிலலாம் பேசிட்டேன், பொருத்தமெல்லாம் நல்லா இருக்கான், அப்பா அம்மா வந்து உனக்கு கல்யாண பேச்சுவார்த்தை எடுக்கணும்னு சொல்கிறாங்க, நீ ஒரு ஆறு மாதம் ஆகட்டுன்னு சொல்லி வைங்கனால உங்கள்கிட்ட அதை பற்றி பேசாமல் இருக்கிறாங்க. சரி தங்கச்சி என்கிட்ட கோவிச்சுக்க மாட்டேன் அப்படின்ட்டு தான் நானும் உங்கள்கிட்ட பொறுப்பாக சொல்லிட்டேன், எதுக்கும் நீ தயாராக இரு, ஜாதகத்தெல்லாம் நாங்கள்லாம் பார்த்துட்டோம், பொண்ணையும் பார்த்து வச்சுட்டோம், போதா குறைக்கு அப்பா ஒரு தரகர் மூலியமாக ஜாதகத்தை பார்த்து வச்சுட்டாரு. இன்னொரு தமாசு என்னென்னா அம்மாவும் மேட்டுப்பட்டி ரிலேஷன்லேருந்து ஜாதகத்தை பார்த்து ஜாதகத்து மேலே ஜாதகம் போ பார்த்து வச்சுருக்காங்க போட்டி போட்டுக்கிட்டு, எனக்கு என்னமோ உனக்கு ஒரு நல்ல ஜாதகம் அமைஞ்சிரும் போல் இருக்குது, நீ எதை பற்றியும் கவலைப்படாத, சரின்னு சொன்னீங்கன்னா உனக்கு வந்து கல்யாண தேதி ஆரம்பித்து திருமணத்தை நோக்கி அழகாக போயிடலாம் அப்படின்ட்டு அதுக்கு நாங்கள் ஏற்பாடு பண்ணிகிட்ருக்குறோம் அப்படின்னொன்னே தங்கச்சிக்கிட்ட நீ பேசாமல் இருமா, ஒரு ஆறு மாதம் கம்முன்னு இரு, நானே வந்து வீட்டில் சரின்னு சொன்னால் இப்போ தடபுடலாக நம்மளை தொந்தரவு பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. நீ அமைதியாக இரு, நான் சொல்லும்போது மற்ற ஏற்பாடுகள்லாம் முயற்சிகள்லாம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது, சரி நான் உன்னை ரொம்ப தொந்தரவு பண்ணலை, இருந்தாலும் வயசாகுது, சூழ்நிலை கருதி யோசித்து பார்த்துக்கோ, அந்த தான் தகவல் சொன்னேன் நான், எப்படி நல்லா இருக்கிறியா, ஆஃபீஸ் வேலையெல்லாம் நல்லா போகுதா, அப்பா அம்மா எல்லாம் நல்லா பார்த்துக்கோ அப்படின்னு ஃபோனை கட் பண்ணுறான். கட் பண்ணும்போது யோசிக்கிறாப்புல, ஓ கல்யாணம்னா ஜாதகங்கிறது ரொம்ப முக்கியம் போல் இருக்குது அப்படின்னு தன்னை போல் பேசிகிட்டு இருக்கும்போது அந்த எக்ஸ்போர்ட் கம்பெனியினுடைய ஓனர் இவரோட ஃப்ரெண்டு, என்னடா ரொம்ப நாளாக யோசிச்சுக்கிட்டு மைண்டு வாய்ஸில் தன்னை போல் பேசிகிட்டு இருக்க அப்படின்னு கேட்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஏதோ கல்யாணம்னாவே ஜாதகம் பார்க்கணுமாம்மா அப்படின்னு சொன்னாங்க. ஆமாம், நான் கூட கல்யாணம் பண்ணும்போது ஜாதகமெல்லாம் பார்த்தேன், கல்யாணம் பண்ணேன், இது பெரியவங்க விஷயம், உண்மையான நல்ல விஷயந்தான், இதில் ஒன்று உனக்கு என்ன பிரச்சனைன்னா, இல்லை நம்ம காதலிச்சோம்னா ஜாதகமெல்லாம் பார்க்கலாமான்னா. இந்த காதலிச்சா ஜாதகம் பார்க்கணுன்னு தோணாது, அப்படியே ஜாதகம் பார்த்தாலும் காதல்ங்கிற எண்ணங்கள்லாம் வராதுன்னு சொல்லுவாங்க. எது இருந்தாலும் காதலிச்சாலும் சரி, கல்யாணத்தை வீட்டில் ஏற்பாடு பண்ணாலும் எனக்கு என்னமோ ஜாதகத்தை பார்த்து பொருத்தத்தை பார்த்து தேர்ந்தெடுக்கிறதான் சரின்னு தோணுது அப்படின்னு சொல்லும்போது, இல்லைப்பா நான் ஒரு பொண்ணை காதலிச்சிட்ருக்கேன். அப்படியா அப்படின்னா, ஆமாம் நம்ம நிறுவனத்தில் தான், எனக்கு தெரியும், சிவகாமியாக தான் இருக்கேன். ஆமாம் அதான் நான் சொந்தக்கார பொண்ணுங்கிறதுனால நீ சொல்லிகிட்டு இருக்கும்போதே நினச்சேன் நான். சரி சரி நீ ஏன் கவலைப்படுற, வா நான் ஜோதிடரை பார்த்து ஜாதகம் பார்த்து இன்றைக்கி முடிவு பண்ணிடலாம், பொருத்தம் இருக்கான்னு எதுக்கும் பார்த்து வச்சுக்குவோம் அப்படின்போது, அது சரிதான், எனக்கு ஜாதகமே இல்லையே, அவங்ககிட்ட எப்படி கேட்டு வாங்குறதுன்னு. அவ்வளோதான விஷயம், நீ கம்முன்னு இரு அப்படின்ட்டு சிவகாமி அப்படின்னு கூப்பிட்றாப்புல. சார் என்ன சார் கூப்பிட்டீங்கன்னு கிட்ட வரும்போது, ஏம்மா பயோடேட்டாலாம் கரெக்டாக வந்து அப்டேட் பண்ணி அட்ரஸ் எல்லாம் கரெக்டாக இருங்க, நோ பயோடேட்டா கொடுக்கணுமா நீங்கள்? அப்படியா, நான் மட்டும் கொடுக்கணுமா? இல்லை எல்லாத்திட்டையும் வாங்கணும், நீ ஃபஸ்ட்டு உன்னோட மாடலில் கூட எல்லாத்தையும் ஒன்று பார்த்துட்டு மறுபடியும் அவங்க பயோடேட்டா ரெசியூமெல்லாம் கலெக்ட் பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது, உன்னோட இதில் என்ன பிறந்த தேதியெல்லாம் கரெக்டாக இருக்கா, இதுதானே உண்மையான பிறந்த தேதி? ஆமாம் ஆமாம் சார். அப்புறம் பிறந்த ஊர் எது? ஆ பிறந்த ஊரா? அதான்மா சொந்த ஊர், நேட்டிவ் பிளேஸு. அதுதான் சார், இதே தான் தி திருக்கோவிலூர். அப்படியா, கரெக்டு தானே? கரெக்டாக தான் இருக்குது. அப்புறம் மீதி படிப்பெல்லாம் சரி தான். பிறந்த நேரம் என்ன சார்? ரெசியூமில் எதுக்கு சார் பிறந்த நேரமெல்லாம் கேட்குறீங்க? இல்லைம்மா அது எல்லாம் எல்லாமே தேவைப்படுது, நீ சொல்லு. என்னப்பா நீ, சரி எங்கள் வீட்டில் தான் தெரியும், எங்கள் அப்பாவுக்கு நான் ஃபோன் பண்ணி நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்கிறாப்புல. ஆம் நேயர்களே, இந்த கதையினுடைய தொடர் அடுத்த வாரத்தில் பார்ப்போம். ஃபோன் பண்ணி அவங்க அப்பாக்கிட்ட ரெசியூமில் பிறந்த நேரத்தை கேட்குறாங்க அப்படின்னு சொல்ல, அவங்க அப்பா என்ன சொல்கிறாரு, என்ன தகவல், அதை எப்படி கடந்து போகிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை அடுத்த வாரத்தில் சிங்காரவேலனின் ஒரு பக்தனின் கதை ஜோதிடம் சார்ந்த கதையில் தொடர்ந்து பார்ப்போம். நன்றி நேயர்களே, வணக்கம். உங்கள் அன்பையும் ஆதரவையும் தாருங்கள். kubendhratv வழங்கும் அனைத்து காணொளிகளையும் பதிவுகளையும் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.